தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் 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 சிவாய சிவ சிவாய சிவாய நம. ஓம்
தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ. ஓம் தோன்றீஸ்வராய நமஹ.
ஓம் தோன்றீஸ்வராய நமஹ.
ஓம்
தோன்றீஸ்வராய நமஹ.
தோன்றீஸ்வராய நம. தோன்றீஸ்வராய நம. தோன்றீஸ்வராய நம. தோன்றீஸ்வராய நம.
நம. தோன்றீஸ்வராய நம. ஓம் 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 தோன்றீஸ்வராய நம. தோன்றீஸ்வராய நம. ஓம் தோன்றீஸ்வராய நம.
ஓம் தோன்றீஸ்வராய நமக. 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 ஓம் தோன்றீஸ்வராய நமः. ஓம் தோன்றீஸ்வராய நமः. ஓம் தோன்றீஸ்வராய நமः. ஓம் தோன்றீஸ்வராய நமः. ஓம் தோன்றீஸ்வராய நமः.
ஓம் தோன்றீஸ்வராய நமக. ஓம் தோன்றீஸ்வராய நமக. ஓம் தோன்றீஸ்வராய நமக. ஓம் தோன்றீஸ்வராய நமக. ஓம் தோன்றீஸ்வராய நமக.
ஓம் தோன்றீஸ்வராய நமः. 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 ஓம்
நீ போய் காமிச்சிட்டு வா.
ஓம் தோன்றீஸ்வராய நமः. ஓம்
நீ போ, சுற்றி ஒன்று சொல்லிட்டு வா.
அரியது கேட்கின் வரிவடி வேளாய் அரிது அரிது மானிடராதல் அரிது மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தில் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இது ஔவையார் அந்த காலத்தில் முருகனுக்கு சொன்ன ஒரு மொழி. இதில் அர்த்தம் என்னென்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது இல்லையா? அரியது கேட்கின் வரி வடி வேளாய்னா ரொம்ப முக்கியமான விஷயம் கேளு முருகா. அரிது அரிது மானிடராகுதல் அரிது, மனுஷனாக பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதிலும் கூன் குருடு செவிடு இதெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு ஊனமும் இல்லாமல் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது.